ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பர்ஃபெக்டாக மீன் வறுவல். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மஞ்சப்பாறை மீன் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மீனை வீட்டிலையே சுத்தம் பண்ணி மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் எப்படி வறுக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அரை கிலோ மஞ்சப்பாறை மீன். ஸோ இந்த மீனை நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு முதல்ல நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிசர் தாங்க. நல்லா ஷார்ப்பான சிசர் இருந்தாலே போதும், எந்த மீனாக இருந்தாலும் டக் டக்குன்னு நீங்கள் வந்துட்டு க்ளீன் பண்ணிடலாம். இந்த மீனோட துடுப்பெல்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் கத்தி வச்சு அறுத்தீங்கன்னா சீரியஸாக உங்களால் கட் பண்ணவே முடியாது. ஆனால் சிசர் வச்சு கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக டக்கு டக்குன்னு வந்துட்டு கட் பண்ணிடலாம். ஒரு தடவை நீங்கள் மீனை சுத்தம் பண்ணிங்கன்னா உங்களுக்கே இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஸோ நீங்கள் ஈஸியாக இதை வந்துட்டு சுத்தம் பண்ணிடுவீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த சைடில் இருக்கிற இந்த துடுப்பு எல்லாத்தையுமே வந்துட்டு கட் பண்ணி விட்டுறேன். அடுத்ததாக இந்த வாய் பகுதியில் இந்த மாதிரி இந்த இடத்துல இப்படி கை உள்ளேருந்து ஒரு ப்ரெஸ் கொடுத்து இழுத்தாலே போதும், அந்த வயிற்று பகுதியில் இருக்க அந்த அழுக்குலேருந்து எல்லாமே வந்துட்டு ஒன்றா வெளியில் வந்துடும். உள்ளே இருக்க அந்த அழுக்கெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா இந்த வாய் பகுதியை வெட்டிடலாம். அந்த வாயில் இருக்கிற அந்த பல்லு இருக்கு இல்லையா, அதோடு சேர்த்துட்டு இந்த பகுதியை அப்படியே கட் பண்ணி எடுத்து விட்டுடலாம். இதே மாதிரி எல்லா மீனையும் சுத்தம் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு அலசு அலசிட்டு கத்தி வச்சு இந்த மாதிரி சீவுனிங்கன்னா மேலே இருக்கிற அந்த சின்ன சின்ன செதில் எல்லாமே வந்துட்டு வந்துடும். அவ்வளோதாங்க. மறுபடியும் இதை ஒரு தடவை அலாசிட்டு மேலே கீரல் போட்டுடலாம். இப்போது இதில் மசாலாவை தடவிடலாம். சீரியஸாக நீங்கள் ஒரு தடவை இந்த மீன் வறுவலை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா எல்லா மீனுக்குமே வந்துட்டு நீங்கள் இதே மாதிரி மசாலா போடலாம். ஃபஸ்ட் நான் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். மிளகாத்தூளை கொஞ்சம் தூக்கலாக ஆட் பண்ணிக்கலாம், அப்போ தான் மீன் வறுவல் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், உப்பு தேவையான அளவு. கடைசியாக இது பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு பொருள் புளி. நான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் புளியை வந்துட்டு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம கெட்டியாக இந்த தண்ணியில் வந்துட்டு கரைச்சிக்கணும். இந்த புளியோட பேஸ்ட் இருக்கு இல்லையா, இதை சேர்த்திட்டு நீங்கள் மீன் வறுவலுக்கு எந்த மீனாக இருந்தாலும் சரி இந்த புளி கரைசலை வந்துட்டு அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்தி நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுட்டு வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மசாலா வந்துட்டு ஒரு துளி கூட வந்துட்டு உதிராது. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஷாக் ஆயிடுவீங்க. இந்த இடத்துல நீங்கள் லெமன் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த மசாலா வந்து உதிரும். அதுவே நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி புளி வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மசாலா ஒரு துளி கூட உதிராது. இப்போது தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சுட்டு இந்த மசாலாவோட மீனை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மசாலாவில் மீனை ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ மீன் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மணி நேரம் மசாலாவில் ஊறிடுச்சு. இப்போது தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு நம்ம மீனை போட்டுடலாம். மீன் ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அந்த மீனுக்கு மேலே ஒட்டியிருக்கிற மசாலா பாருங்கள், கொஞ்சம் கூட உறிஞ்சு வரல. இதுவே வந்துட்டு நீங்கள் வேறு மசாலா போட்டிங்க அப்படின்னா அந்த மீனோட அந்த ஸ்கின்னோட பார்த்தீங்கன்னா மசாலா வந்துட்டு உறிஞ்சு வந்துடும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வரலை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மீனை வறுக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கரெக்டான பதத்தில் வேகும். இல்லைனா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மசாலா வந்துட்டு கருகிரும். ஆனால் மீன் பார்த்தீங்கன்னா உள்ளே வெந்திருக்காது. ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான மீன் வறுவல் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.